வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பெண்ணுக்கு திருமணமானதும் அவளோட வாழ்க்கை மட்டும் இல்ல, அவளோட உடை தீர்வும் மாறிவிடுது. இதுல கிளாமர் இல்ல, ஒரு டீப் ரீசன் இருக்கு. அது அவளோட body awareness, comfort, hygiene, freedom, இந்த நான்கு வேர்ட்ஸ்ல தான் சுருங்கி நிற்குது. சிலருக்கு இது பெரிய விஷயம் தெரியாது, ஆனா பெண்களுக்கு இது ஒரு லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன். அந்த மாற்றத்தை நம்ம இன்று மனசோட புரிஞ்சுக்கலாம். இது lifedrops, வாழ்க்கையை உணர்த்தும் வார்த்தைகள். திருமணத்துக்கு முன்னாடி பெண்ணு ட்ரெஸ் பண்றது ஃபேஷன் டேஸ்டுக்கு. சின்ன சின்ன எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், மேட்சிங், ட்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவாள். ஆனா திருமணத்துக்கு பிறகு ப்ரியாரிட்டிஸ் மாறிடும். வீட்டு வேலை, ஜாப், ஃபேமிலி எல்லாம் சேரும்போது கம்ஃபர்ட் தான் மெயின் ஆகும். அதனால டைட் ட்ரெஸ், ஹெவி மெட்டீரியல் எல்லாம் தீர தீரே மறைந்து போயிடும். அதுக்கு பதிலா cotton, soft fabric, breathable outfits தான் அவளோட சாய்ஸ் ஆகும். அது உடம்புக்கும் சுகமா இருக்கும், மனசுக்கும் லைட்டா இருக்கும். திருமணத்துக்கு பிறகு பாடியே சேஞ்ச் ஆகும். ஹார்மோன்ஸ், ஸ்வெட், ஸ்கின் சென்சிட்டிவிட்டி எல்லாம் வரும். அதனால ஹைஜீன் முக்கியமாகிடும். அவள் inner wears, night wear, even daily wear எல்லாமே ஹெல்த் பேஸ்ல சூஸ் பண்ணுவாள். இத சொசைட்டி கிளாமர்னு பார்க்கலாம், ஆனா உண்மையில் அது கேர், செல்ஃப் கேர். அது அவள் தன்னோட உடலை புரிஞ்சுக்கிற ஒரு லவ் லாங்குவேஜ். பிறகு வருது ஃப்ரீடம். முன்னாடி எல்லாரும் என்ன சொல்வாங்கன்னு பார்த்து ட்ரெஸ் பண்ணுவாங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகு அவள் ரியலைஸ் பண்ணுவாள், எனக்கு கம்ஃபர்ட்னா தான் கான்ஃபிடென்ஸ். அதனால டைட் ட்ரெஸ், பெயின் தரும் அவுட்ஃபிட்ஸ் எல்லாம் சைடுக்கு போகும். Loose wear, soft saree, cotton kurti மாதிரி சிம்பிள் அவுட்ஃபிட்ஸ் தான் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகும். சிம்பிள்னு தோணும், ஆனா அதுல தான் பீஸ் இருக்கு. இது கிளாத் மேட்டர் இல்ல, மைண்ட் செட் மேட்டர். அவள் இப்போ சொசைட்டிக்காக இல்ல, தனக்காக ட்ரெஸ் பண்றாள். அதுதான் செல்ஃப் ரெஸ்பெக்ட். ஒரு பெண் தன்னோட கம்ஃபர்ட் பார்த்து ட்ரெஸ் பண்ற மாதிரி பவர் வேற எதுவும் இல்ல. அது அவளோட நான் யாருன்னு சொல்ற சைலண்ட் ஆன்சர். அந்த ஆன்சர் தான் அவளோட ரியல் எம்பவர்மெண்ட். நண்பர்களே, திருமணத்துக்கு பிறகு பெண் மாகிறது அவள் ஃபேஷன்ல இல்ல, அவள் ஃபீலிங்ல. அவள் கம்ஃபர்ட், ஹைஜீன் மூன்றையும் பேலன்ஸ் பண்றாங்க. அந்த பேலன்ஸ் தான் அவளோட பியூட்டி. நம்ம ட்ரெஸ் நம்ம உடம்புக்கே இல்ல, நம்ம மனசுக்கும் சுகம் தரணும். பெண்கள் இதை ஃபீல் பண்றது தான் ரியல் அவேர்னஸ். இது உங்களுக்கு கனெக்ட் ஆனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க இந்த டாபிக் பற்றி. இது lifedrops, வாழ்க்கையை உணர்த்தும் வார்த்தைகள். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.